மிதுன ராசி. அப்போ மிதுன ராசிக்கு இந்த நேரத்தில் 29/3/2025 எப்படி இருக்கும்? அப்போ கண்டிப்பாக மிதுன ராசிக்கு ஒரு மகத்தான உணர்வை கொடுக்கக்கூடியது. ஏன்? உங்கள் வீட்டுக்கு யார் வர்றாரு? புது விருந்தாளி வர்றாரு. எப்படி விருந்தாளி? பகை விருந்தாளி வர்றாரு. பகை விருந்தாளி மட்டும் இல்லை, பகையா இருந்தாலும் நியாயத்தை செய்யக்கூடியவர், பகையாக இருந்தாலும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர், பகையாக இருந்தாலும் யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட குரு வருகிறார். குரு வருகிறார். அவர் வீட்டை ஏழாம் பார்வை பார்க்கிறார். அப்ப தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அடுத்து கும்பத்துக்கு எப்படி இருக்கும்? அதை விட சூப்பரா இருக்கும். ஏன்னா கெட்டு போய் கெட்டு போய் பட்டு போய் பட்டு போய் பறந்து போய் பறந்து போய் விடுபட்டு விடுபட்டு எல்லாத்தையும் இழந்து நிற்கிறது யாரு? கும்பராசி. எல்லாத்தையும் என்ன, நீ எத்தனை பெட்ரோல் பங்கு வச்சு என்ன பண்ணியோ, எத்தனை சக்கரால வச்சு என்ன பண்ணியோ, எத்தனை பஞ்சால வச்சு என்ன பண்ணியோ, பறந்துரு எல்லாம். உயிர் இருக்குதா என்ற உணர்வோடு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு 29/3 வரக்கூடிய நேரத்துல கண்டிப்பாக இதை நீங்க செய்ய வேண்டும். எதை செய்ய வேண்டும்? நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்டவங்களுக்கு, குழந்தைகள் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, படிப்பு சம்பந்தப்பட்டவங்களுக்கு, உணவு சம்பந்தப்பட்ட உணவு கொடுங்க, படிப்பு கொடுங்க, நோட்புக்கு கொடுங்க, பேனா கொடுங்க, பேனா பென்சில் கொடுங்க, எல்லாமே அந்த கல்வி சம்பந்தப்பட்டதை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு இப்போது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அறிவுக்கு உரியவங்க நீங்க. இந்த 3 மாசத்துல வந்து குரு வந்துடுறாரு, உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. 3 மாசத்துல உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. என்னைக்குமே குரு வந்துட்டா எல்லாருமே குரு பார்க்கறது முக்கியம்னு சொல்றாங்க. ஆனா என்னைய பொறுத்தவரையில குரு இருக்கிற இடத்தையும் நல்லா வைத்துக் கொள்வார். சார் செவர் இருக்கணும், அப்புறம் சித்திரம் எழுதணும். செவர் இல்லாமல் எப்படி சித்திரம் எழுதுறது? அப்போ அவர் நல்லா ஸ்டாண்ட் பண்ணி இருக்கணுமே. அப்போ ஸ்டாண்ட் பண்ணி இருக்கணும்னா அப்போ என்ன செய்யணும்? அவர் நல்லா இருக்கணும். ஆக யார் வீடு? பகை வீடு. யார் சாரம்? முதல்ல புனர்பூசம். அடுத்தது யார் வர்றாரு? புனர்பூசம். புனர்பூசத்தில் வர்றாரு. அப்போ புனர்பூசம் அவருடைய நட்சத்திரம். எக்ஸாம்பிளுக்கு அவருடைய நட்சத்திரம் தான் வருது. அதில் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம். திருவாதிரை ராகு, அதுவும் கொஞ்சம் சம பங்கு உள்ளது தான். மிருகசீரமும் நட்பு கிரகம் தான். புனர்பூசம் அவர் நட்சத்திரம். அப்போ என்ன ஆகும்? அந்த வீடு நல்ல பலனை கொடுப்பார். யாருக்கு? மிதுன ராசி. மிதுன ராசிக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுப்பார். அப்போ எந்த வகையில் கொடுப்பார்? கல்வி சம்பந்தம், எந்த தொழில், எந்த வகையினா நீங்கள் என்ன எடுத்துக்கிறணும்? தொழிலை எடுத்துக்கிறணும்.
உங்கள் ராசிக்கேற்ற தொழில் நான் ஏற்கனவே பல முறை உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன் நேயர் பெருமக்களுக்கு. அதாவது தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் நிச்சயமாக. அதனால மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வருடம் இந்த 29/3/2025 கண்டிப்பாக மீன்களுக்கு, அமாவாசை மீன்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் இருக்கும் பாருங்கள். நம்ம சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் வீராக பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அங்கே கண்கூடாக பார்க்கலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு அவ்வளோ சுத்தமாக வெல்லம் போடுவாங்க, பொறி போடுவாங்க, எள்ளு போடுவாங்க, என்னென்ன தேவையோ அந்த மீன்களுக்கு எல்லாமே போடுவாங்க. ஏன்னா வாயில்லாத ஜீவன், அம்மா பசிக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரே உயிர், ஒரே ஆன்மா யாரு? மனித இனம். வேற யாருக்கும் இல்லை. 5 அறிவுக்குரிய அம்மாங்கிற வார்த்தை யாருக்கும்? கோபமாதான். அது கூட அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன், அதுக்கு வரக்கூடிய அதுக்கடுத்துக்கூடிய விலங்குகளுக்கு இல்லை. எனவே இந்த சனீஸ்வரருடைய கிருபையினால நிச்சயமாக 2029/3 மிதுனராசி நேயர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தியை கவனித்து கொண்டு செய்தால் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 29 மார்ச் தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? மிதுன ராசி அன்பர்கள், பொதுவாக மிதுனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல புத்திசாலிங்க, நல்ல இன்டெலிஜென்ஸ், நல்ல கிளவர்னஸ், நல்ல ஷார்ப்னஸ் எல்லாமே இருக்கக்கூடிய அதி புத்திசாலிகள் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கும் மேலே பேசக்கூடிய திறமை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. எந்த ஒரு விஷயத்தையும் எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் போகிற போக்கில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு ஒன்று சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவானாக இருந்தாலும் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ம சனியா இருந்து நிறைய நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு சனி பகவான் செய்ய காத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். இப்ப கர்ம சனியா இருந்து அவர் 4ஆம் பாவத்தை பார்க்குறாரு. இப்ப அம்மா ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், இடையூறுகள் எல்லாமே மாறிடும். அம்மாவுக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருக்குன்னா அதுவும் மாறிடும். அம்மானோட ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி ஏன் நாங்கள் நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கோம்ப்பா. ஃபஸ்ட்டு ரொம்ப தூரம் இருந்துச்சு எங்கள் ஆஃபீஸ்க்கும் எங்களோட வீடுக்கும், இப்போ நான் பக்கத்துலேயே வந்துட்டேன். வீடு அந்த வீடு டபுள் பெட்ரூம் வீடு, இது ட்ரிபிள் பெட்ரூம் வீடு, நல்ல சௌகரியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோன், என்னோட சுகம் அப்படின்றத அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மிதுனராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி கலத்தர் ஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் இருந்து வந்த மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள் இது எல்லாமே மாறும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு பரஸ்பர ஒரு நட்பு, ஒரு பரஸ்பர அந்யோன்யம் அப்படின்றது வரும். இந்த ஏழாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் வர்றது இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு பரஸ்பர உறவு அப்படின்றது வரும். இந்த பரஸ்பர உறவு வர்றதுனால கொஞ்ச நாளாக வந்து பாருங்க, மிதுனம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு சில விதமான மனக்குழப்பங்கள். நான் ஒன்று செஞ்சால் அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவர் செஞ்சால் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால வந்து பாருங்க, நாங்கள் எங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நாங்கள் 3 பேர் இருக்கோம், 3 பேரும் மனசு விட்டு பேசிக்க மாட்டேன்றோம். அதனால எங்களால் தொழிலில் எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியல அப்படின்ற மாதிரி நிறைய மிதுனராசி அன்பர்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சனியினோட பார்வை, இவர் வந்து கர்ம சனியா இருந்து ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால அதுல ஒரு நட்புணர்வு அப்படின்றது வரும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கர்ம சனியா இருந்து 12ஆம் பாவத்தை பார்க்குறார். இந்த 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, அதே மாதிரி ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க, ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க. இப்படி நிறைய பேருக்கு சுய ஜாதகத்துல சனி மட்டும் நல்லா இருக்காரு அப்படின்னா இது 90% பொருந்துருங்க. சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. இத்தனை நல்ல விஷயமும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மார்ச் 29க்குள்ள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு முறை இந்த கீழப்பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கு பக்கத்துல, அது வந்து கேத்துனோட ஒரு ஸ்தலம், கேத்துனோட பரிகார ஸ்தலம், அங்க ஒரு முறை போயிட்டு வந்துடலாம். அப்படி இல்ல திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருப்பாம்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது ஒன்னா இருப்பாங்க. இங்க வந்து பாருங்க சேஷபுரீஸ்வரர் அப்படின்னு இருப்பாரு. அந்த சேஷபுரீஸ்வரரை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றதோ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக கீழே பெரும்பள்ளம்னாலும் போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருப்பாம்புரம்னாலும் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்துடுறது அப்படின்றது இந்த மார்ச் 29க்குள்ளேயே செய்ய ட்ரை பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேல நம்ம என்ன பண்ணலாம், இப்ப சனி பயிற்சி 29 வந்துடுச்சு, அதுக்கப்புறம் நம்ம இந்த 2.5 வருஷம் என்ன செய்யலாம் அப்படின்னா, வாரம் ஒரு முறையானா நம்ம வந்து பாருங்க வீட்டு பக்கத்துல ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த டாக்ஸ்க்கு ரோட்ல இருக்க நாய்களுக்கு நம்ம பிஸ்கெட் வாங்கி போடலாம். இந்த பிஸ்கெட் வாங்கி போடுறது அப்படின்றது வந்து பாருங்க கேத்துவை ரொம்ப பசிஃபை பண்ணிடும். ஏன்னா கேது வந்து 3ஆம் பாவத்துல இருக்காரு, ராகு வந்து பாகிஸ்தானத்துல இருக்காரு, நல்லா இருக்காரு, கேது 3ஆம் பாவம் அப்படின்றது பெருசா ஒரு இம்பாக்ட் இல்லை, ஒரு 5% இம்பாக்ட் தான். அந்த 5% இம்பாக்டும் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம பிஸ்கெட் வாங்கி போடுறது மூலியமா என்டையர்லி மாறும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.
அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மிதுன ராசினருக்கு தற்சமயம் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறார். மீன ராசி நீர் சம்பந்தமான இடத்திற்கு செல்கிறார். ஆகவே சிலர் வெளிநாடுகளில் ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி துறைகளில் ஈடுபடலாம். மிதுன ராசினருக்கு மூன்றாம் பார்வையாக விரய ராசி ரிஷப ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக சனி பகவான் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். 11ஆம் பார்வையாக தங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறார். சனி பகவான் தனது மூணாம் பார்வையால் விரயஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையில் சுகஸ்தானத்தையும் அடுத்து ஏழாம் இட 10ஆம் பார்வையால் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தையும் பார்வையிடுவார். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் முன் ஜென்ம கர்மாவை அழித்து ஆன்மாவை சுத்தப்படுத்தி பிறவி நிலையை அடையலாம் என்பதை சொல்லிக் கொடுப்பார். வேலை வாய்ப்பினை கொடுத்து கஷ்டப்பட்டு உழைத்து அதன் மூலமாக நமது ஆத்மா ஆன்மாவை சுத்திகரிப்பு செய்வார். அரசியல் ஆர்வம் அதிகரிக்கும். அரசியல் ஈடுபடலாம், போட்டிகள் வெற்றி பெறலாம், கட்சிக்குள் பொது பதவிகள் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு அரசியல் பதவிகள் எதிர்பாராத பதவிகள் தேடி வரும். செல்வாக்கு உயரும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கர்மம் செய்ய ஆண் வாரிசு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய மூன்றாம் பார்வை விரய ராசி ரிஷபராசி ஏற்படுகிறது. ஏழாம் பார்வை நான்காம் இடமாகிய சுகஸ்தானம் கன்னி ராசிக்கு ஏற்படுகிறது. 10ஆம் பார்வை தனுசு ராசிக்கு ஏற்படுகிறது, கலஸ்தரஸ்தானத்திற்கு ஏற்படுகிறது. ஆகவே தங்களுடைய கர்மாவை கழிக்கலாம். அரசியலில் ஆர்வம் அதிகரிக்கும். இதுவரை கட்சிக்குள் பதவி இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் குழந்தை பெரும்பாலும் பிறக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான சர்ச்சைகள் வழக்குகள் முடிவுக்கு வரும். சனி சாதகமாக இருப்பதால் கோர்ட் கேசுகளில் வெற்றி பெறலாம். பூர்வீக சொத்து தொடர்பான சர்ச்சைகள் வழக்குகள் முடிவுக்கு வரும். தம்பதிகள் தொழில் அல்லது வேலைக்காக இடம் பெயரலாம்.
நண்பர்கள், சகோதரர்களால் கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தற்போது தைரியமாக கூட்டு தொழில் செய்யலாம். தகப்பனாருடன் ஏற்பட்ட வருத்தம் மறையும். முக்கியமான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். காதல் கலப்பு திருமணம் நடைபெறலாம். வாழ்க்கையில் பிடிப்பு, தைரியம் அதிகரிக்கும். முயற்சிகளுக்கும் திட்டமிடுதலுக்கும் குடும்ப உறவுகள் உதவியாக, ஆறுதலாக, பக்கபலமாக இருப்பார்கள். வருமான வரி கட்டக்கூடிய அளவுக்கு தங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் மிதுன ராசியினருக்கு சனி நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தான் பயப்பட வேண்டும். ஆக மிதுன ராசியினருக்கு சனி 10ஆம் இடத்துக்கு செல்வது ஒரு பொற்காலம். அவர்கள் செய்ய வேண்டியது உடல் ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அன்னதானம் செய்யலாம். ஆடைகள் எடுத்து கொடுக்கலாம். ஆடைகள், உணவு, உடை மிகப்பெரிய தானம். ஆக குடை வாங்கி தரலாம். குடை இல்லாதவர்களுக்கு குடை வாங்கி தரலாம். மழை காலத்திற்கும் வெயில் காலத்திற்கும் உதவிகரமாக இருக்கும். உடைகள், கம்பளி, போர்வை எடுத்து கொடுத்தாலும் மிக நன்மை பயக்கும். சனியினால் எந்த விதமான பாதிப்புகள் அவர்களுக்கு உண்டாகாது. ஆக தொழில் ஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். லாபங்கள் இரட்டிப்பு மடங்காகும். பங்காளிகளுக்குள் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், நீண்டகால பிரச்சனைகள் அனைத்துமே மறையும். அடுத்து ஆயுள் காரகன் என்போம் சனி பகவானை. ஆயுள் காரகன், தொழில் காரகன், ஆயுள் கெட்டி. எந்த விதமான எத்தனை நோய் இருந்தாலும் ஆயுளுக்கு பங்கம் வராது. ஆகவே நன்மைகளை வாரி வழங்குவார். அடுத்த 5 ஆண்டுகள் சனி பகவான் உங்களுக்கு நன்மை தான் கொடுப்பார். தற்போது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்து அவர் லாபஸ்தானத்துக்கு செல்வது மிக மிக நன்மை பயக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.
அன்பு நேயர்களே, இப்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற சனி பயிற்சி மூலியமாக நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லப்போகிறேன். இது ஒரு எச்சரிக்கை பதிவாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரை 9ஆம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வருகிறார், பயிற்சியாகிறார். 10ஆம் இடத்திலிருந்து அவர் பார்க்கும் இடங்களாக சொல்லப்படுவது என்னென்றால், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த மூன்று இடங்களும் பார்க்கிறார். பொதுவாக 10இல் சனி இருந்தால் பதவி பாழ் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்படுது. எனவே உங்களுடைய வேலையில் நீங்கள் சனி பெயர்ச்சி வரத்துக்கு முன்னாடி நீங்கள் தற்காலிக வேலையில் இருந்தால் அது நிரந்தரமாக்கி கொண்டான முயற்சியில் இறங்கணும். இந்த அரசாங்கத்தில் கூட என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு டெம்பரரியாக போவாங்க. சில வேலைகள்லாம் இருக்குது, அது பர்மனெண்ட் ஆக்குற மாதிரி. அப்படி பர்மனெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும்போது அதை கூட முயற்சியில் இறங்கிக்கணும். வேலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக வேலை விஷயம் பாதிக்கப்படும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வேலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வேலை மட்டும் இல்லை, உத்தியோகம் தான் வேலைன்றது. அடுத்ததாக தொழில், செய்யக்கூடிய தொழிலில் உள்ள கெட்ட விஷயம் நீங்கள் நல்ல விஷயம் நடத்தணும். பார்ட்னர் சரியில்லைன்னா அவரை நீக்கிவிடணும். இல்லைன்னா பார்ட்னர் நல்ல பார்ட்னர் இருந்தால் அவர் விலகி போகிற மாதிரி இருந்தால் அவரை தக்க வச்சுக்கணும். அன்பாக பேசணும், ஆதரவாக இருக்கணும், தொழிலே முனைப்பாக இருக்கணும். கண்ணும் கருத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அந்த வரக்கூடிய பாதிப்புலேருந்து தப்பிச்சிடலாம். அடுத்ததாக வியாபாரம். வியாபாரன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்கும் பொருட்கள் வாங்கும்பொழுது விற்கும் பொழுது கவனமாக இருக்கணும். நீங்கள் பொருள் வாங்கி தான் விற்க போகிறீங்க. அப்போ வாங்கும்போது எக்ஸ்பைரி ஆன பொருளாக இல்லாமல் நல்ல பொருளாக வாங்கி விற்கணும். அப்போது மக்களுடைய கெட்ட பெயர் ஏற்படும், அதனால் பாதிப்பு ஏற்படும், மக்கள் பாதிப்பில் உண்டாகுவாங்க, அது மூலியமாக பிரச்சனைகள் வரும். அப்போது அதில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியாக கணக்கு எழுதி வைக்கணும். பொருள் வாங்குறத விற்கணும், விற்கிறது எவ்வளோன்னு பார்க்கணும். எல்லாத்தையுமே எழுத்து மூலியமாக பண்ணி வச்சிட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். இதை முன்னெச்சரிக்கையாக சொல்ல வந்திருக்கு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு கட்டிருந்தாக்கா அது அதிகமாக செலவு பண்ணாமல் வச்சுக்கணும். முடிஞ்சால் பண்ணணும், இல்லை விட்டுடணும். அதில் போய் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி இடம் வாங்கி போட்டிருந்தாலும் அதில் முக்கியமாக பாதுகாப்பு கொடுக்கணும். பென்சிங் போடாமல் இருந்தீங்கன்னா பென்சிங் போட்டு வச்சுக்கணும். உங்கள் இப்போ வீட்டையும் இடத்தையும் பாதுகாத்துக்கணும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக நட்பு உறவு சொல்கிறோம் இல்லையா, அவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை விட்டு பிரியறதுக்கு உண்டான விலகிறதுக்கு உண்டான காரணங்கள் ஏற்படும். அது இல்லாமல் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அவங்களா இருந்தால் தான் நல்லது இந்த காலத்தில். உற்றார் நட்பு உறவுகள் இல்லைன்னா எதுவுமே நம்ம செய்ய முடியாது. உதவி ஒத்தாசெல்லாம் கிடைக்காம போயிடும். அப்போ நீங்கள் கவனமாக இருந்து அவங்க தேவையானது செஞ்சுட்டு வரணும். அவங்க மனம் கோணாமல் நடந்துக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக தாய் வழி உறவு, தாயார்கிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும். தாயார் உடல்நல ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அவங்க அன்பை பெறணும், ஆசீர்வாதம் வாங்கணும். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும்.
உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். முன்னெச்சரிக்கை இப்போ இருந்தே நல்லா சாப்பிட்டு வரணும், டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கணும். சனி பயிற்சி முன்னாடியே உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து வந்தீங்கனாலே எந்த பிரச்சனையும் வராமல் தப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் அந்த மனைவிக்கும் மனைவி அந்த கணவனுக்கும் பிரிவுகள் தற்காலிக பிரிவு தான் இருக்கும், நிரந்தர பிரிவு ஏற்படாது. அப்போது அந்யோன்யமாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதுதான் முக்கியமான விஷயம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை நீங்கிடும். இதே தான் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்புக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் நீங்கள் கரெக்டாக பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் விலகி போக மாட்டாங்க. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கும்போது செலவுகள் நஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதை குறைச்சிக்க பார்க்கணும். ஆனால் வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் சனி பயிற்சிக்கு அப்புறம். அதுக்குண்டான முயற்சியில் இறங்கிடணும். நல்லதற்கு கெட்டதற்கு. அப்போது அதுக்குண்டான முயற்சியில் இறங்கி அங்கே வெளியூரை போய் வேலை செய்கிற மாதிரி, தொழிலை வியாபாரம் பண்ணுற மாதிரி, அல்ல வெளிநாட்டில் போய் வேலை செய்கிற மாதிரி, இல்லை தொழில் பண்ணுறது வியாபாரம் பண்ணுறது இப்படி செஞ்சுக்கலாம். அந்த தொடர்பு ஏற்படும். இது மாதிரிலாம் ஏற்று பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா வருவீங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணணும். அவங்களுக்கு தேவையான உணவு, உடை எல்லாமே கொடுக்கலாம். இருப்பிடம் தான் வேறு யார் மூலியமாக கொடுக்கலாம். அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கணுன்னா சேர்த்து விடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு இந்த சனி பயிற்சியின் போது முக்கியமாக தெய்வமாக சொல்லப்படக்கூடியவர் பார்த்தசாரதி பெருமாள். பார்த்தசாரதி பெருமாள் இருப்பார். அவர் தான் அந்த மகாபாரதத்தில் அர்ஜுனுக்கு தேரை ஓட்டி வந்தவர் தான் பார்த்தசாரதின்னு சொல்லப்படும். அந்த அம்சமாக அந்த அவதாரமாக விளங்கக்கூடிய அந்த பார்த்தசாரதி பெருமாளை கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா அவரை சனிக்கிழமையில் வழிபடலாம், புதன்கிழமை வழிபடலாம், அமாவாசை பௌர்ணமி வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி தப்பிச்சிக்கலாம்னு சொல்லி, இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவுன்னு சொல்லி இதை நீங்கள் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா சனி பயிற்சி மூலிமா ஏற்படக்கூடிய கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்படும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.